சிலர் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புருஷனும் பொண்டாட்டியும் அப்படியே ஒட்டிக்கிட்டு திரிவாங்க, பிரியவே மாட்டாங்க. ரெண்டு நாள் கூட விட்டு ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லணும்னா ஏதாவது கடை வீதிக்கு போனால் கூட கையை கோர்த்து பிடிச்சிக்கிட்டு சோடியாகவே போவாங்க. இப்போ ஒரு யோசனை வருமே, இல்லை நானுமே கல்யாணம் பண்ண ஊசில் அப்படித்தாப்பா சுற்றினேன், இது என்ன பெருசாக பெருசாக பேசிக்கிருக்க அப்படின்னாக்க, கல்யாணம் பண்ண ஊசில் சுற்றிருப்பீங்க, இப்போ சுற்றுறீங்களா? இல்லை இல்லை, ஆனால் இப்போவும் சுற்றுறவன் இருக்கான். ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனாலும் ஜோடியாகவே சுற்றுறவன் இருக்கான். இது யாருக்கு அப்படின்னா மூணாம் இடத்ததிபதியும் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியும் ஒன்று சேர்ந்துருக்காங்க, அல்லது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தான் காமத்தில் கரை கண்டவர்கள். அதனால் தன்னுடைய இணையை விட்டு பிரியவே மாட்டாங்க. மயிர் நீப்பின் உயிர் வாழாது கவரிமான் அப்படின்றாங்கல்ல, அது மாதிரி கவரிமான் பரம்பரை மாதிரி காமமான் பரம்பரைகள் இவங்கெல்லாம். இப்போ இந்த மூணாம் இடத்ததிபதியும் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியும் ஒன்று சேர்ந்திருந்தால், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தா அவங்க வந்து ரொம்ப அமைதியான சந்தோஷமான நிம்மதியான குடும்பமாக அமையும். நம்ம கேட்குறோம்ல, ஏம்மா மாப்பிள்ளை உன்னைய நல்லா வச்சுக்கிறாரா அப்படின்னா பிரமாதமாக வச்சுருக்கார் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு இருக்கும்.